Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீட்டு வேலையை சட்டுன்னு முடிக்கக்கூடிய ஒரு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மொதல் டிப்ஸ் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அப்பப்போ இந்த மூடி பகுதி வந்து கலட்டி கலட்டி எண்ணெய் ஊற்றுறதுனால என்ன ஆகும்னா இந்த மூடி வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். நம்ம எண்ணெய் ஊற்றும் போது அப்படியே பார்த்திங்கன்னா மூடி கழட்டி சரிஞ்சு விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி மூடி லூஸ் ஆகிடுச்சுன்னா பாட்டில் நல்லா தான் இருக்கும். நம்ம அப்பப்போ அந்த மூடி பகுதியை கழட்டுறனால மூடி லூஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டைட்டாக நிற்கும். அதுக்காக நம்ம வீட்டில் ஓட்டை பலூனும் எதுனா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட மேல் போர்ஷன் கீழ் போர்ஷனை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா டைட்டாக நிற்கும் பாட்டில். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கையே வலிக்காமல் சுலபமாக நம்மளோட மிக்சி பார்த்தீங்கன்னா எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட வச்சுருப்போம்ல டூத் ப்ரஷ், இந்த டூத் ப்ரஷ் தான் எடுத்துக்கோங்க. அதோட முனைப்பகுதியை வந்து நான் வந்து கேஸ் அடுப்பில் காட்டி லைட்டாக மடக்கி விட்டுருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து அதாவது இப்போ இந்த ப்ரெஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரெஷ்ஷோட கீழ் போர்ஷனில் நீங்கள் லைட்டாக சூடு காட்டினீங்கன்னா சூடு காட்டினதுக்கும் லைட்டாக பெண்ட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த மாதிரி நல்லா மடிஞ்சிரும். ஸோ இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து தனியாக எதுவுமே லிக்விடு தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க டூத் ப்ரெஷ்ஷுமே சரி, அதேமாரி நம்ம டூத் பேஸ்ட்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு கடைசியாக வந்து மீதமாயிருக்கும், அதை வந்து நல்லா கத்திரிக்கோலால் கட் பண்ணிட்டு நீங்கள் அந்த பேஸ்ட்டை கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மிக்சியோட நம்ம ஜார் வைக்கக்கூடிய பகுதி வந்து இந்த இடம் வந்து ரொம்ப வந்து குட்டியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வந்து துணியெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணாமல் இடுக்குகள்லாம் வந்து ஒரு மாதிரி கரக்கரையாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட வச்சுருக்க டூத் ப்ரெஷ்ஷு அதுக்கப்புறம் வந்து டூத் பேஸ்ட்டை வச்சு இது பாருங்கள், இந்த இடுக்குகள்லாம் வந்து அழகாக சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நான் இந்த மாதிரி பண்ணுவேன். என்னோடய மிக்சி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த லா நம்ம தூக்கி போட வச்சுருக்க என்ன ஸ்க்ராட்ச் பிட்டு இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்க ஸ்க்ராட்ச் இந்த மாதிரி நல்லா சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட்டு எடுத்து இப்போ இந்த இடுக்கு பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டின மாதிரியே தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், அதே போல் நீங்கள் துடைக்கிறதுமே சரி, ஈரமான துணி வச்சு துடைச்சாலும் சரி, அப்படி இல்லை லைட்டாக அங்கங்கே கரை படிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டு இருக்கும்ல, அதை எடுத்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். இதுக்குன்னு வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் எடுத்து தேய்ச்சிடக்கூடாது.
ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் போட்டு தேய்ச்சோன்னா லைன்ஸ் விழ ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ பாருங்கள், ஸ்க்ராட்ச் பிட்டு வச்சு லைட்டாக ஸ்க்ராட்ச் பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து அழுக்கு இருந்தனால அதை வச்சு நல்லா வெளி போர்ஷனில் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நார்மலான ஒரு கிளாத் வச்சு லைட்டாக வந்து தொடச்சிங்கனாவே போதும், சூப்பராக க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோட கீழ் போர்ஷனுமே வந்து இந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு அழகாக க்ளீன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கீழெல்லாம் வந்து இந்த இடத்துல ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கா. ஸோ இந்த இடத்துல உள்பகுதியெல்லாம் வந்து அழுக்கு இருந்துச்சுன்னா கூடி நீங்கள் சேம் இதே டூத் ப்ரஷ்ஷை வச்சு அழகாக வந்து இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா மிக்ஸி வந்து ரிப்பேர் ஆகாது. நம்ம அப்பப்போ கடைக்கு தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. இப்போ இதில் பாருங்கள், இடுக்கு பகுதிகள்லாம் வந்து அழுக்கழுக்காக இருக்குல்ல. ஸோ இதெல்லாமே வந்து நல்லா அந்த டூத் ப்ரஷ் வந்து லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கையே வலிக்காமல் அதே சமயத்தில் நம்மளோட கிச்சன் வேலையை சுலபமாக முடிக்கிற மாதிரி சூப்பரான இந்த க்ளீனிங் டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த வீடியோவில் காட்டுற இந்த இடத்துல எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு. நான் அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நான் க்ளீன் பண்ண சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணாத இன்னொரு பகுதியுமே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். உள்ளுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்காது. இது நார்மலாக நம்ம துணியெல்லாம் போட்டு தொடச்சாலும் போகாது. ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த மாதிரி குக்கர் நல்லா வேறு எந்த பாத்திரம் அடி பிடிச்சாலும் சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி நான் ஒரு ரெசிபி வச்சேன், அதுக்கு தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியலை. அதனாலே பார்த்தீங்கன்னா கீழே வந்து அடி பிடிச்சி. சரி விடுங்க, சுலபமாக எப்படி நம்ம இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடி பிடிச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடாவும் நம்ம பாத்திரம் கழுவுற யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட் எதாக இருந்தாலும் சரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ பாருங்கள், நான் குக்கரை மூடிடுறேன். அவ்வளோதான். சூப்பராக வந்து ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நம்மளோட குக்கர் பார்த்திங்கன்னா அழகாக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். ஸோ இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிக வேலையும் வைக்காது. நம்ம கிச்சன் ரூம்லேயே ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. நான் அடுப்பில் வச்சிடுறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூடு எல்லாமே வந்து போனதுக்கப்புறம் வந்து நீங்கள் குக்கரை திறங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த தண்ணி சூடாக இருக்குது. ஸோ இப்போ கீழ் போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கரை பிடிச்சிருந்துச்சுல. இப்போ இதை எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ இப்போது இதில் குக்கர் வந்து நல்லா வெது வெதுப்பாக தண்ணி இருக்கும் போதே நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து வீடியோவில் காட்டுற பாருங்கள், லைட்டாக ஒரே ஒரு தேய் தான் தேய்ச்சேன். அதுக்குள்ளே வந்து சூப்பராக எனக்கு வந்து நல்லா பளபளன்னு ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த சூடோட சூடாக நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சுருக்க எதுனா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருந்தாலும் சரி, இதை எடுத்து நல்லா இந்த மாதிரி தேய்க்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கூடி தேய்க்க தேவையில்லை. லைட்டாக நீங்கள் அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு ஒரு ரெண்டு தேய் தேய்ச்சிங்கன்னா போதும், உள்ளே நல்லா சூப்பராக பள பளன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக தான் தேய்ச்சிருக்கேன். ஸோ அதுக்கே எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்கள். ஸோ திருப்பியுமே வந்து நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் சூப்பராக நார்மல் வாட்டரில் கழுகி எடுத்துட்டாங்கனாவே போதும். நல்லா நம்மளோட குக்கர் நல்லா பள பளன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு தேய்க்கே நல்லா சூப்பராக கரை போயிடுச்சு பாருங்கள். ரெண்டாவது முறை லைட்டாக தேய்ச்சேன், நல்லா பள பளன்னு ஆயிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்மளோட மிக்சி ஜார்லாம் வந்து நம்ம எதனா இஞ்சி பூண்டோ வேறு எதனா அரைக்கிறோன்னா அதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா அந்த மிக்சி ஜாருக்குள்ளேயே அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்மளோட மிக்சி ஜாரு க்ளீன் ஆகுறது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நாங்கள் தூக்கி போட வச்சுருக்க லெமன் தூளாக இருந்தாலும் சரி, இல்லை லெமனாக இருந்தாலும் சரி, ஒரு அரை லெமன் அளவு நீங்கள் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கனாவே நம்மளோட மிக்சி ஜார் நல்லா வந்து இடுக்குகளில் இருக்க அழுக்கெல்லாம் வர்றது மட்டும் இல்லாமல் நல்லா பளபளன்னு இருக்கும். அதே சமயத்தில் நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்மளோட சிங்கில் வந்து இந்த மாதிரி ட்ரையர்லாம் இல்லை அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம சம்டைம் வந்து பாத்திரம்லாம் கழுகுறோன்னா அதில் இருக்க ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து உள்ளே போயிடும். ஸோ அந்த மாதிரி ஃபில்ட்ரு இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம தூக்கி போட வச்சுருக்க சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டை அந்த தண்ணி போகிற இடத்துல நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு பாத்திரம் கழுகுனீங்கனாவே போதும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி வந்து ஊற்றி காட்டுறேன். ஸோ குப்பையெல்லாம் பாருங்கள், அதுக்கு மேலேயே போய் நல்லா கலெக்ட் ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், இஞ்சி பூண்டு வச்சு ரொம்ப சூப்பரான டிப்ஸ் இதில் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் தான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்காக இப்போ பாருங்கள், நான் பூண்டு வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த பூண்டு தோலை வந்து தூக்கி போடாமல் நீங்கள் பில்லோ மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிச்சன் ரூமில் ஒரு இடத்துல வச்சுட்டிங்கனாலும் பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம பூண்டெல்லாம் உரிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட விரல் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எரிச்சலாக இருக்குன்னா நீங்கள் எப்படி பூண்டெல்லாம் உரிக்க போகிறீங்கன்னா கைகளில், அதாவது கை விரலில் முன்னுக்கே வந்து நீங்கள் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, தேங்காய். ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கை வந்து எரிச்சல் இருக்காது. இப்போ பாருங்கள், நான் வந்து எண்ணெய் தடவாமல் பூண்டை உரிச்சிட்டேன். என்னோடய விரலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிவப்பாகவே இருந்துச்சு, எரிச்சலுமே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறதுனால விரல் வந்து நல்லாயிருக்கும், எந்த ஒரு எரிச்சலுமே கொடுக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் கை விரலில் வந்து பூண்டெல்லாம் உரிக்கிறீங்க அப்படின்னா உரித்து முடிச்சதுமே வந்து நம்மளோட கையெல்லாம் பார்த்தீங்கன்னா விரல்கள் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் எதுனா இருந்துச்சுன்னா கை விரலில் வந்து நல்லா வந்து தடவிக்குங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு கை எரிச்சலுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இஞ்சி பூண்டை எப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிறதுனா இருந்தால் ஐம்பது கிராம் அளவு பூண்டுனா ஐம்பது கிராம் அளவு இஞ்சி எடுக்கணும். நீங்கள் ஒரு சில டைமில் காரம்லாம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் எழுபத்தஞ்சு கிராம் அளவு இஞ்சியும் ஐம்பது கிராம் அளவு பூண்டுமே இருக்கணும். இந்த ரேஷியோவில் தான் நீங்கள் அரைக்கணும். ஸோ இந்த மாதிரி அரைக்கிறதுனால நம்மளோட பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும். ஸோ எப்பொழுதுமே வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பூண்டை வந்து சாப்பரில் போட்டு நல்லா சுற்றுனதுக்கப்புறமா அரைச்சிங்கன்னா நம்மளோட மிக்சி ஜாரும் பார்த்திங்கன்னா பிளேடு வந்து சீக்கிரமாக வந்து தேய்ந்து போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சா பச்சை ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள். எப்பவுமே வந்து மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி நல்லா கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் வந்து அது கூட பூண்டு, எண்ணெய், கொஞ்சம் மஞ்சள் தூள், இந்த மாதிரி இந்த ரெண்டு பொருளுமே வந்து சேர்த்து நம்ம அரைக்கிறனால ஒரு மாதம் வரைக்கும் நம்மளோட இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா கெட்டே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணாலும் ஆறு மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களோட இஞ்சி பூண்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.